நம்ம ஒரு ஆளுக்கு ஒரு நம்பர், ஃபோன் நம்பர் வேறு கேட்குறாங்க. அந்த செமையாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்கல்ல. வந்து அந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க, சரிதா? நேற்று சொன்னேன் இல்லையா, இன்றைக்கி ஆஃபர் போடுறாங்கன்னு சொல்லி. இப்போ நம்ம அதை பார்க்குறக்காண்டி தான் இப்போ போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து நேற்று இந்த லூலில் போய் ஆயில் வாங்கிட்டு ரிட்டர்ன் பண்ணோம் பார்த்தீங்களா? இன்றைக்கி ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதான் சொன்ன நேற்று சொன்னேன் இல்லையா, இன்றைக்கி ஆஃபர் போடுறாங்கன்னு சொல்லி. இப்போ நம்ம அதை பார்க்குறக்காண்டி தான் இப்போ போகிறோம். லூலுக்கு போகிறோம். லூலுக்கு போயிட்டு ஆஃபரில் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு பீஸோ இல்லை மூணு பீஸோ பார்த்து வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ போயிட்டு அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு திருப்பி அப்டேட் பண்ணுறேன், சரியா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லூலுக்கு உள்ளே வந்தாச்சு. அதாவது இந்த ஆயில் செக்ஷனுக்கு வந்துட்டோம். ஆயில் செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து நம்ம வர்றக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த ஹலாங்கிற கம்பெனி வந்து முடிஞ்சிருச்சு. நகில் தான் இருந்துச்சு. ஆனால் ரெண்டுமே ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதாவது நகிலும் போட்டிருந்தாங்க, ஹலாவும் போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து நகி இது ஹலா முடிஞ்சதுனால இப்போ வந்து நகில் நம்ம எடுத்துருக்கோம். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல, பார்ப்போம். நம்ம போய் போனால் தான் நம்ம போய் பில் போடும்போது தெரியும். ஓகே, நம்ம போய் பில் போடும்போது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா, நமக்கு இந்த ஆயில் தான் இப்போ வாங்கியிருக்கோம், சரியா? நாலு பீஸ் எடுத்துருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு பீஸ் எடுத்துருக்கோம். இதாக இருக்கு பாருங்கள், சரிதா? நகில் தான் எடுத்திருக்கோம். அதாவது நேற்று வந்து அந்த நமக்கு வந்த மெசேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நகிலும் போட்டிருந்தாங்க, ஹலாவும் போட்டிருந்தாங்க. நம்ம இதை கொண்டு போய் இப்போ பில் போடுற இடத்துல கொண்டு போய் காமிப்போம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லூலுக்குள்ளே உள்ள வந்தோம் இல்லையா, பாருங்கள். இங்கே வந்து அந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க, சரிதா? ஃபிஷ் ஃபெஸ்டிவலா, ஃபெஸ்டிவலுங்கிறதுக்கு ஃபெஸ்டிவல்னு போட்டிருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு? இது உள்ள நம்ம வந்து இப்போ டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சிருக்காங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். செமையாக டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்கல்ல. இந்த பாருங்க மீன்
अरे भाई बस स्लिप करा था यार, पानी यहाँ ना।
பானி. ஆ
हाँ सर, पानी।
இதை பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய பெரிய மீன்லாம் போட்டுருக்காங்க பாருங்க, சரிதா உங்களுக்கு? பெரிய மீன் வாய்க்குள்ளே சின்ன மீன் போன மாதிரி எவ்வளோ பெரிய மீனாக இருக்கு பாருங்க, சரிதா உங்களுக்கு? அது இவ்வளோ நாள் கிடையாது, இன்றைக்கி தான் இந்த இது டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லிட்டு இது அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இது மாதிரி ஃபங்க்ஷன் மாதிரி வச்சுருக்காங்க. ஓகே, அதாவது மீனவர் நிற்கிற மாதிரி, மீனவர் வந்து நிற்கிற மாதிரி இந்த இடத்துல வச்சு அழகாக சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள் எவ்வளோ ரஸ்ஸாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி மீன் அந்த மீன் செக்ஷன் ஃபுல்லாக சரியான ரஸ்ஸாக இருக்குது. ஓகே, நம்மளும் உள்ளே வந்தோம். ஆனால் நம்ம வாங்குற அளவுக்கு இந்த மீன்கள் ஒன்றும் அங்கே என்ன சொல்கிறது, விலைகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருந்த மாதிரி தெரியுது. ஆனால் நம்ம வாங்குற மீனும் இல்லை, நம்ம வாங்காத மீன் தான் ஆஃபரில் இருக்குது. நம்ம வாங்கக்கூடிய மீன்கள் எதுவுமே ஆஃபரில் இல்லை. ஓகே, நம்ம நேற்றே வாங்கிட்டு போயிட்டோம் அப்படிங்கிறனால பிரச்சனை கிடையாது. நம்ம இப்போ வந்து திருப்பி நம்ம வேறு என்ன வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து உள்ளே போய் அந்த ஆயில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆயில் வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த நகில் தான் கிடச்சிச்சு. நகில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு ரெண்டு பீஸ் தான் எடுக்கணுன்ட்டாங்க. அதாவது ஒரே பீஸாக ரெண்டு ஆயில் வந்து ஒரே பீஸில் தான் இருக்குது. அந்த ஒரே பீஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா, சரியா? ஆனால் ஒரு ஆளுக்கு அதில் ரெண்டு பீஸ் தான் எடுக்க முடியும். நம்ம நாலு எடுத்திருந்தோம், ரெண்டு பீஸ் தான் எடுக்க முடியும்ட்டாங்க. கடைசியில் என்னென்னா நம்ம ஒரு ஆளுக்கு ஒரு நம்பர், ஃபோன் நம்பர் வேறு கேட்குறாங்க. அந்த ஒரு நம்பர் கொடுக்கணும். ஒரு நம்பர் கொடுத்தா ஒரு ஆளுக்கு ரெண்டு பீஸ் அப்படிங்கனால இப்போ என்னோடய நம்பரில் ரெண்டு ஆயிலும் ஒய்ஃபோட நம்பரில் ரெண்டு ஆயிலும் நம்ம வாங்கிட்டோம். இப்போ நாலு ஆயிலாக பார்த்து வாங்கிட்டு வந்துட்டோம். அது போக தக்காளியுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரியாலுக்கு போட்டிருந்தாங்க, கிலோ ஒரு ரியாலுக்கு போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு ஆளுக்கு ரெண்டு கிலோ தந்த ரெண்டு கிலோ தக்காளி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போ என்ன ஆச்சுன்னா நாங்கள் ஆளுக்கு இப்போ நம்மளுக்கு ரெண்டு நம்பர் இருந்ததுனால ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ எடுத்து வந்தாச்சு. தக்காளியுமே எடுத்து வந்துச்சு. ஆஃபரில் இருந்துச்சு ஒரு ரியாலு, ஒரு கிலோ ஒரு ரியாலு, ஒரு கிலோ ஒரு ரியாலா, ரெண்டு கிலோ ஒரு ரியாலா?
ரெண்டு கிலோ ஒரு ஆளுக்கு.
அதான் ரெண்டு கிலோ. ஆனால் கிலோ ஒரு கிலோ ஒரு ரியால் இல்லையா?
ஒரு கிலோ,
ஆ, ரெண்டு கிலோ ஒரு ரியாலா?
ரெண்டு கிலோ ஒரு கிலோ. ஆமாம்,
ரெண்டு கிலோ ஒரு ரியாலு. செம சூப்பர். அதனால் நாங்கள் என்ன செஞ்சோம்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ தக்காளி வேணும்.
ஒம்பது ரூபா தக்காளி.
தக்காளிலாம் ரேட்டு அநியாயத்துக்கு இருக்குது. அது போக என்னென்னா இப்போ நம்ம லூலில் ஆஃபர் போடுறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா முப்பதாந்தேதி யூஸ் பண்ணிக்கோங்க. முப்பதாந்தேதி ரெண்டு கிலோ வெங்காயம் ஒரு ரியாலுக்கு போடுறாங்க முப்பதாந்தேதி. சரி, அதனால் காலையிலேயே வந்துருங்க. வந்து அந்த வெங்காயம் வந்து வாங்குறதுக்காண்டி வந்துருங்க. நாங்களும் வரணும். அதாவது எப்படின்னா ரெண்டு கிலோ ஒரு ரியால்லாம் பெரிய விஷயம். நம்ம வந்து கண்டிப்பாக வாங்குற வாங்க வந்துடணும். ஓகே, அது போக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் வந்தேன் லூர்லேருந்து, இப்போ தான் வெளியே வந்தோம். அந்த ஆயிலுக்கெலாம் பில்லு போட்டாச்சு, நமக்கு பில் போட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காலைல நம்ம சாப்பிடல. அதனால பார்த்தீங்கன்னா வந்து வருங்களா சோமாஸ், இந்த சோமாஸ் தான் இப்போ வாங்க வந்திருக்கோம். சோமாஸு. அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மேங்கோ ஜூஸு வாங்கியிருக்கேன். ஓகே, இதுதான் நமக்கு வந்து இப்போ இன்னைக்கு காலைல சாப்பாடு. இதை போய் இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு மத்தியானம் வீட்டில் போய் என்ன சாப்பாடு செஞ்சு சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து சாப்பாடு ரெடியாகி வந்திருக்கு. இன்றைக்கி நமக்கு சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, அது போக பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நேற்று உள்ள மீன் குழம்பு தான் குழம்பு வச்சுருக்காப்புல. அது போக ஃபிஷ் வந்து பொரிச்சு வச்சுருக்காப்புல. ஓகே, இதுதான் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு. நம்ம வந்து மீன் குழம்பு வச்சாச்சுன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா டூ டேஸ் வச்சுருவாப்புல. ஓகே, நம்ம இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க்கு வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. நம்ம இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓனரோட பெரிய மகன் இருக்காப்புல, இப்போ கல்யாணம் முடிஞ்சு பாருங்கள். இப்போ அவர் ஃபோன் பண்ணாப்புல. அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னோடய ஒய்ஃப் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இப்போ அவங்க ஒய்ஃப் வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். அதாவது அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு அவங்க வீட்டில் போய் அவங்கள கூப்பிட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணுமா. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு எதுவும் செக்கப்புக்கு எதுவும் போகிறாங்களா என்னென்னு தெரில. போய் செக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க. ஆனால் எனக்கு அது சரியாக புரியல. நான் திருப்பி கேட்டேன். இல்லை நீங்கள் அங்கே போங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாப்புல. அதனால் இப்போ அவங்க ஒய்ஃபை போய் கூப்பிடுவோம். ஃபஸ்ட்டு கூப்பிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதே அதே மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அங்கே போயிட்டு அடுத்தாப்புல என்ன அப்படிங்க நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. அவங்க வீட்டுக்கு வந்துட்டு இப்போ நம்ம ஃபோன் பண்ணால் அவங்க வெளியே வந்துடுவாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்கள கூப்பிட்டுட்டு நம்ம அவங்க எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு பா பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஓனரோட மருமகள் நம்ம கூட வந்தோம் இல்லையா, அவங்கள கூப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஹாஸ்பிட்டல் தான் வந்திருக்கிறோம். அதாவது கிங்டம் இன்டர்நேஷ்னல்னு சொல்லி இந்த ஹாஸ்பிட்டல் தான் வந்திருக்கிறோம். இதுதான் அந்த ஹாஸ்பிட்டலு. ஓகே, எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குல்ல, செம்மையாக இருக்குல்ல. இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. ஓகே, இந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்து அவங்க வீட்டுக்கு போய் ஒரு பதினெட்டு இருபது கிலோமீட்டருக்கு அப்புறம் அவங்க வீட்டில் போய் கூப்பிட்டுட்டு திருப்பி நம்ம நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள ஏரியாவுக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஓகே, நம்ம இது வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டல் வந்ததே கிடையாது. இப்போ தான் முதல் முறையாக அவங்க ஓனரோட மருமக வந்திருக்காங்க. உள்ளே போயிருக்காப்புல எங்களை வந்து இன்தஜார் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது இன்தஜார்னா வெயிட்டிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காப்புல. வரட்டும், வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ எவ்வளோ நேரம் கழிச்சு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பார்த்துட்டு அவங்கள கூப்பிட்டுட்டு அப்புறம் அவங்க எங்கே போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஓனரோட மருமகளை போய் விட்டு வந்தோம் இல்லையா, விட்டுட்டு வந்துட்டு இப்போ தான் வந்த மற்றவங்க. மணி பார்த்தீங்கன்னா இப்போ மணி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு. ஓகே, அதாவது இங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து காமிச்சிட்டு திருப்பி போய் அவங்க வீட்டிலேயே கொண்டு போய் விட்டுட்டு இப்போ தான் வாரோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க, இந்த ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஹோட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து வாங்குறக்காண்டி வந்திருக்கோம். எங்கள் சாப்பாடு வாங்கிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு ரூம் போகணும். ரூம் போயிட்டு நம்ம என்ன சாப்பாடு வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம ரூமில் போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சாப்பாடு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கிரேவி, இது பார்த்தீங்கன்னா சாலட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து பீஃப் மசாலா. ஓகேயா, அதுக்கு பார்த்தீங்கன்னா பரோட்டா பரோட்டா வாங்கிட்டு வந்தாச்சு. இதுதான் நமக்கு இன்றைக்கி நைட்டு சாப்பாடு. மணியை பார்த்தீங்கன்னா மணி பத்தே கால், அந்த அந்தாண்டு மணி பத்தே கால் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம இந்த பீஃப் மசாலா வச்சு பரோட்டா சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன எதுவும் வேலைகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம அந்த அவங்கள கொண்டு போய் விட்டு வந்தோம் இல்லையா, அவங்களோட மருமகளை இப்போ விட்டுட்டு வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் வேலைகள் வேறு எதுவும் வேலைகள் ஒன்றும் வரலை. இப்போ நம்ம வந்து அப்படி படுக்க வேண்டியதான். மற்றபடி நம்ம நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது போக எல்லாருமே சேஃபாக இருங்க. நம்ம சேனலுக்கு வந்து மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.